வாடகைக்கு வாங்கி வச்சிருக்கேன் கையை வச்சு பாரு மாடு புடி மாறலடா இது இளங்குடி ஓடாத சர்ச்சி பாடுறா ஆண்டி ஆண்டி என்ன அங்கிள் அங்கிள் ஒரு காப்போடு போடவா போட்டுட்டு போ முழு போடு திறமை இருந்தா போடு நம்மளால முடியாதுப்பா ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி டிவி ஸ்பிட்டி ஓட்டினேன் என்னால வந்து கண்டனர் ஓட்ட முடியாது ஓட்டி தான் ஆகணும் இப்ப மட்டும் எந்திரிச்சு ஜூம் பண்ணுவீங்க கேமரா பூரா பெரியமா மகளே எப்படி இருக்கு என்ன சித்தப்பா மவுனே வாடா வாடா

ஒரு டான்ஸ் வெளியே வந்தவனையே இங்க இருக்க இளைய சமுதாயத்துக்கு விழிப்புணர்வு நாலு வார்த்தை பேசியிருந்தேன்னா உன் பாதத்தை தொட்டு வணங்கிருப்பேன் ஆமா நான் அன்னை தெரசா வந்து விழிப்புணர்வை ஊட்டுறேன் இங்க வந்து நீ என்ன செய்யற வந்து என் சிறுவர்கள் என் தம்பிகள் அன்னைங்களை புறம் பாலியல் பாலி உணர்வை தூண்டுதா பால் உணர்வா ஐயோ யாருக்கு பால் வருது எனக்கு வரலையே யாருக்கு வருது நீ முண்டை மேடையை சாஜ் விட்டு போயிடாது ஐயோ எங்க பால் வருது சீம்பால் கூட வர மாட்டேங்குதே

இடியப்பம் புளிவது பெண்கள் ஆனா இடிச்சுக்கிட்டு புளிகிறது ஆம்பளை கை கை தட்டு எல்லாம் ஜோரா என்னன்னு தெரியாம இந்த முண்டை சொல்ற அவர் கை தட்ட சொல்லி எனக்கு தெரியாத நீங்க தானே சொல்லி கொடுத்தீங்க ராதாகிருஷ்ணன் இடி இடி போட்டுக்கிட்டு நல்லா இறுதி நீ சுடுவது இடி அப்பம் இடி அப்பம் ஆம்பளை போய் ஆசைப்படுறது உன்னோட அப்பம் நல்லா அப்பத்துக்கு தின்னுபிட்டு சாவுங்கிற அப்பம் அப்பம் நல்லா போட்ட ஆப்பம்

என்னை கொல்ல பார்க்குறேன் இளவட்ட காலத்துக்கு போட்டான் ஆனால் உன்னைய சாய்க்கிறதுக்காக ஒரு கரெக்டாக வந்தியை வளர்க்குறேன் என்ன சொன்னீங்க அப்படி மொட்டை நாக்க முட்டோ ராதா நீங்க என்ன சொன்னீங்க மருதங்குடி கம்மாய்க்குள்ள மதிய நேரம் போற உள்ள கத்து தாரி என் தங்கமே தங்கா நிம்மதியா வாடி உள்ள

பண்ற மாதிரி வர்றீங்க எல்லாம் ஏ பாலு பைல கடா எம்.கே.ஆர். ஓசுடா ஏய் எப்படி பாறா கப்பிளிங் வச்சு ஓசை வச்சிட்டங்களா கருங்குளம் பைல கடா தம்பி தம்பி அம்பளி போய் வணங்கி கப்பிளிங் ஓஸ் தம்பி தம்பி ரொம்ப நன்றி தம்பி படிக்கணும் நல்லா படிங்கயா

நான் புத்துரு அதுதான் குத்துரு நம்ம ரெண்டு பேரும் இவன் தான் பிரிப்பா நீங்க வாங்க நம்ம உடலுறவு கொள்ளலாம் சி ஏய் ஓரினே சேர்க்கல ஈடுபட கூடாது இல்ல இல்ல ஒண்ணா இருக்கலன்னு சொல்ல பாத்தே டங்க் ஸ்லிப் ஆயிருச்சு நீங்க தள்ளி போங்க நீங்க கிட்ட வாங்க ஐயா நான் வரேன் ஐயா நீங்க வாங்க ஐயா நீங்க வாங்க நீங்க எனக்கு வேணும் நான் உங்களுக்கு தான் ஆடத்துக்கே வர்றேன் தம்மி தண்ணி வண்டி பெரிய தண்ணி வண்டி பெரிய தண்ணி வண்டி நம்மால ஓட முடியாது ஏய் வா ப்ரோ

நீங்க ரெண்டு செம்பறியாடு பறந்தவங்க தான் அப்படியே டுன் நல்லா பண்றாங்க ப்ரோ எனக்கு பயந்து கிரெர கிராப்பா எனக்கு இது பெரிய மமாகே என்னதா காலத்துல நாயோட ஆடு செந்துச்சு நித்துங்கடா வெண்ணமங்களா என்ன காலமிச்சு கொடூரமா எம் பிஎம் ராக்கர்ஸ் இந்த மண்ணின் மைந்தர்கள் மீனாட்சிபுரம் எம் பி எம் ராக்கர்ஸ் இளைய சமுதாயம் இளைஞர் சார்பாக ரூபாய் அன்பாளையத்துக்காக ஐயாயிரத்தி ஒன்று நன்றி ராக்கர்ஸ் இங்கே முத்திக்கிட்டு நான் பேசுறேன் முச்சேந்தில் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன் இவன் திறந்த மாட்டேன் புத்துரு இப்போ குத்துறேன் பாரு அடடா ஆடுடடி நல்ல கடிச்சு கடிச்சு ஏய் என்னத்தடா கடிக்க போற? அறும புடிச்சவன் குண்டிய குண்டிய கடிக்குறான். ஏன்னா யூதமர்த்தவலா இருக்கே. ஏய் உனக்கு நீ இருக்கு. அதுக்கு நீ ஆமா நீ பின்னாடி கடி மருதமணி முன்னாடி கடிக்கட்டும் மேடைதான் ஆடுதடி பாத்து ஆடுவோம் கொஞ்ச நேரம் தங்கமே ஆடி வாடி விஜய் தான் உடைய குத்தாட்டம் ஓடுவோம் மாடி நீங்க போடுங்க <laughs> <laughs> <laughs>

இல்லைல்ல அவர் ஆதங்கப்படுறது உண்மைதான் தூத்துக்குடி கொத்தனாறு என்பது தவறு தமிழ்நாட்டு கொத்தனாறு எத்தனை வீட கட்டுனாரு கொத்தனாறு மட்டும் போதுமா அங்க சித்தாலு நிமந்தாலும் சேர்ந்து கத்தன முடாம

கிடைக்கிற தான் அவர் செய்யறாரு அப்படியா எவ்வளவு மொத்தம் கோட்ட ஆமா அப்படி சொல்லலகி மண்ணளிட்டு வந்த லாரி ரைடில் போய் திண்டது மாதிரி தாளாக இவ்வளோ ஈஸியானவே ஒன்றும் பண்ண முடியாதான் ஆனால் புரிஞ்சிய முடியாமல் தாண்டா நைட்டு நம்ம தனி போடுறேன் சொல்லி சொல்லி இருந்தாலும் முடியாமல் கிடக்கிறாரா சரி விடு நாளைக்கு ஒரு செயற்கை கருத்தறி தம்பி நீ ஒன்றும் பண்ண முடியாதா நீங்கள் செய்யுங்க மருந்து மணி என்ன என்ன என்னால் இன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியும் என்ன சொன்னீங்க ரெண்டு பேரோ இன்னைக்கு நான் தாயத்து கட்டியிருக்கேன் நீங்கள் நான் காப்பு கட்டியிருக்கேன் மாரியத்தாவது நான் செய்யமா

மொச்ச கொட்ட முத்து முத்து சொல்ல அழகி மயில பெற அழகி செஞ்சு வச்ச மாற அழகி குழந்த வள தரட்டா உன் குருவி மத்தன வாராட்டா மத்தன

நான் வாங்கின கிரைண்டரில் இது நான் போட்டு கூட இல்ல என்ன பண்ணு நீ வச்சு வச்சு பார்க்கறேன் ஆட்டி உளுந்தே சுடுறாப்புலடா அது என்னடா எல்லாத்தையும் செஞ்சு விட்டு அப்படியே இருளடிச்ச கதவாளி மாதிரி இருக்கேடாடா சும்மா நிப்பேன்னாடி நீ என்ன வயசு தெரியாது என்ன பண்ணும் புரியாது

சேஜிங் மாதிரி தள்ளிக்கிட்டு போகிற என்ன நான் முண்டுக்கலாம் தி சுமார்ட் அண்ட் லாங் எவ்ரிங் அந்த ஒட்டிங் அந்த பெபிகால் மெதுவா மெதுவா போ மெதுவா டேய் எப்படி கண்டிட் வேலை ஆக்குறாம் ஏய் புடிச்சு விடு ஆ நான் அதான வேலை எனக்கு புடிச்சு விடுறதா வேலையே ரொம்ப நடிக்காத ஒரு எத்துதே சிவரொட்டி அந்து அர போடு கா ஏய் இருப்பா கப்பலிங் தாண்டா பிரடிக்கிட்டு இருக்கேன் உன்னைய நான் என்னைக்காத ஒரு நாள் மண்டி ஓட்டு

தாரப்போவில் வந்தி நீங்கள் எல்லாம் இந்த இரவு நிறத்தில் பார்த்து போகணுமா கண்ணில் பால் கண்ணில் பால ஊற்ற வந்த கண்ணம்மா ஏ கண்ணம்மா ஏ அண்ணன் தம்பிகளை டோல பார்த்து போகணுமா

நெஞ்சில பால வார்த்ததன்ன ஏ மாமா கோவிலில கண்டெடுத்த கள்ளுச்சல் நீரின் வந்த நடைபோட்டது இந்த நாக்கை இது எதுக்கு சொல்லட்டுது மருதமணி எனக்காகத்தான் சனியன் தொலைஞ்சிச்சு கண்ணுல பாழ குரு ஏ கண்ணுல வந்த கண்ணம்மா ஏ பணியார கடை ஓனர் மகன் சொல்லம்மா போட்டு வந்து மணி மானி மத்தார போவில் வந்து இந்த இரவு நேரத்துல பார்த்து போகணுமா கல்லலா லால லாலா ஏ ஐயமட்டி அருள் தானப்பா நாடகம் முடிஞ்சிருச்சா போய்ட்டானே ஐயமட்டி அருள் லால்பட் 200 அன்பளி பலங்கிருக்கார் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார் நன்றி அன்ப வணக்கம் உன் காதலை எर्द சொல்லு என்னுடைய காதலை விட என்னைக்குமே உங்க ரெண்டு பேரே நட்பு ஒரே மாதிரி இருக்கணும் ஓகே எம் கே ஆரும் எப்படி தெரியுமா இருக்கணும் 100 வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேர் வளங்க எப்பவும் வாழ்னோம் రాదాపు మరదమణి పేరు వెళ్ళు చోట వల్ల